Hi friends, welcome to Aaria's Home Baking and Vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப சூப்பரான rasamalai recipe தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி செய்யணும்னு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் இந்த rasamalai தான் வந்து நான் rasamalai கேக்குக்குமே யூஸ் பண்ணுவேன். ரொம்ப ப்ரீமியமாக ரொம்ப எம்மியாக இருக்கும். நீங்கள் கடையில் அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்குறதுக்கு வீட்லேயே ரொம்ப ஈஸியாக சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம செஞ்சிடலாம். இப்போ வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி எப்படி செய்யணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். பாதாம் போட்டு நட்ஸ், நம்மளுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அந்த நட்ஸோட டேஸ்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு டேஸ்ட் பண்ணோமா அவ்வளோ எம்மியாக சூப்பராக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மில்க் எடுத்துக்கலாம். மில்க் வந்து நான் ஆஃப் லிட்டர் எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ரபடி தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் ஆரோக்கியா மில்க் தான் எடுத்திருக்கேன், பால் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து அரை லிட்டர் ஊற்றிருக்கேன். அரை லிட்டர் வந்து கால் லிட்டர் ஆகிற அளவு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அந்த ஆடையெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா சிம்மில் வச்சு காய வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து இதில் வந்து நம்ம கலர் கூட சேர்த்துக்கலாம். கடையில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் ஃபுட் கலர் வேணாம்னா லைட்டாக மஞ்சள் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குங்குமப்பூ தான் ஆட் பண்ண போகிறோம். நான் கொஞ்சமாக பால் எடுத்துட்டு ஒரு குண்டால வச்சிடுறேன், ஒரு கப்பில் மாற்றிக்கிறேன். நல்லா சூடான பாலாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பால் எடுத்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சர்க்கரை வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கம்மியாக வேணால் கம்மியாக எடுத்துக்கோங்க, அதிகமாக வேணால் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குங்குமம் நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சிருக்கோம்ல, அதில் குங்குமப்பூ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா மிக்ஸ் ஆக ஆக கலர் சேஞ்ச் ஆகும். இது கலரும் நல்லா கொடுக்கும். நெக்ஸ்ட் வந்து டேஸ்ட் வைஸும் ரொம்ப அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், குங்குமப்பூ ஃப்ளேவர் ரசமலாய்க்கு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோமா நம்மளுக்கு வந்து இந்த கலரில் கிடைக்கும். இதை நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்துருக்கோம்ல, ரபடி செஞ்சுருக்கோம்ல, அந்த மில்கில் ஆட் பண்ணிங்களா நம்மளுக்கு கலர் எல்லோ கலராக சேஞ்ச் ஆகும். குங்குமப்பூ மில்க் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க ஸ்பூன் வச்சு, ஏன்னா பொங்கிரும். ஸோ நம்ம பக்கத்துலேயே சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் நல்லா லேட் ஆகும். இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் டைம் பார்க்காம செஞ்ச மாதிரி எம்மியான rasamalai வந்து நம்ம வீட்லேயே சாப்பிட்லாம். நான் வந்து பாதாம் மிக்ஸ் இருக்குல்ல, ஸோ அது வந்து ரெண்டே ரெண்டு ட்ராப் மட்டும் எடுத்துருக்கேன். ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் கலரும் கொடுக்கும். நெக்ஸ்ட் அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அந்த குங்குமப்பூ பாதாம் மிக்ஸ் ஃப்ளேவர் வந்து பா சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக கொடுத்துட்டு ரபடி ரெடி ஆனோடனே அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணும் போது தான் அந்த பாதாம் மிக்ஸ் ஆட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நாம் ரசகுல்லா செஞ்சுக்கலாம். இதுக்கும் வந்து நான் கொஞ்சம் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அரை லிட்டர் ஆரோக்கியா பால் எடுத்திருக்கேன். பால் வந்து ரொம்ப கொதிக்கணும் அது மாதிரிலாம் தேவையில்ல. ஒ கரெக்டாக பொங்கி வரும்ல, அந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் உங்கள்கிட்ட இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எலுமிச்சை பழம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழத்தோட சாறு கூட ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெறும் வினிகர் மட்டும் ஆட் பண்ணக்கூடாது, வினிகரோட தண்ணியை சேர்த்தி வினிகர் ஹண்ட்ரட் எம்எல்னா தண்ணி ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து டுவெண்ட்டி எம்எல் டுவெண்ட்டி எம்எல் இருந்தாவே கரெக்டாக இருக்கும் ஆஃப் லிட்டர் பாலுக்கு.
எடுத்தோடனே ஒரே டைமாக எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் அந்த பாலை வந்து திரிய வைக்கணும். ஸோ உடையில பன்னீர் ஆகும்ல, ஸோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நிறையா ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், பால் பொங்கின உடனே நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்களா பால் தனியாக தண்ணி தனியாக கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் வந்து ஓரளவுக்கு நல்லா உடஞ்சி பால் உடஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பால் அந்த பன்னீர் தனியாகவும் தண்ணி தனியாகவும் இருக்குது. ஸோ அந்த தண்ணி வந்து வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க, அதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதனால வந்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் சப்பாத்தி மாவுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த பன்னீரை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு காட்டன் கிளாத் வச்சு வடிகட்டிக்கோங்க. அதே மாதிரி அந்த பன்னீரை வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு அந்த வினிகர் ஸ்மெல்லாம் லைட்டாக இருக்கும்ல, ஸோ அதனால வந்துட்டு வினிகர் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க, நான் பண்ணுற மாதிரியே ஒரு மூணு நாலு டைம் நீங்கள் பண்ணி எடுத்தீங்களா அந்த வினிகர் ஸ்மெல் வராமல் இருக்கும். அதே மாதிரி எலுமிச்சை பழம் சேர்த்திக்கிட்டாலும் அந்த எலுமிச்சை பழத்தோட சீடு இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா ரபடியில் மா இது ரசமலாயில் மாட்டிக்கிச்சுன்னா அது கடிக்கும் போது லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு நாலு டைம் நல்லா அதே மாதிரி எலுமிச்சை பழம் சேர்த்துனீங்களாவும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க, வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றுனீங்களா அந்த ஸ்மெல் எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும். இதில் வந்து சில பேர் வந்து மில்க் பவுடர் ஆட் பண்ணுவாங்க, அப்புறம் வந்து மைதா ஆட் பண்ணுவாங்க, அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. நம்ம எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் பால் வச்சே தான் செய்ய போகிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு வடிகட்டி வச்சு அது மேலே ஒரு five minute five to ten minutes வச்சுருங்க. அந்த தண்ணியெலாம் ஃபுல்லாகவே இதாகிற வரை வடிஞ்சு வர வரைக்கும். நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அந்த பன்னீரை பிளேட்டுக்கு மாற்றி நம்ம கை இருக்குல்ல, நல்லா கை வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா பன்னீரை வந்து உதிர்த்து விட்டுட்டு இந்த பாம்பு இருக்குல்ல, கையில் அந்த உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த அளவு நம்ம பன்னீரை வந்து தேய்க்கிறோமோ அந்த அளவு தான் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இது மாதிரி நல்லா உள்ளங்கை வச்சு தேய்ச்சி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி உதிரி உதிரியாக பால்கோவா மாதிரி இருக்குது, இது வந்து நல்லா சப் சாஃப்டான சப்பாத்தி படம் சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசையும்ல அந்த அளவு இருக்கும். அதை விட நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்படி ஒன்று சேராமல் உதிரி உதிரியாக இருக்கிறது எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது மாதிரி பண்ணி எடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு கிடைச்சிரும். ஏன்னா நம்ம ஆஃப் லிட்டருக்கு தானே செய்கிறோம். இதே மாதிரி தான் நீங்கள் ஒன் லிட்டருக்கு செய்கிறது, டூ லிட்டர் எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் செய்யணும்.
இது மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற பிளேட்டில் போட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து இது உங்களுக்கு இது மாதிரி பிசைய கஷ்டமாக இருந்துச்சுன்னா மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்து அரைச்சி எடுத்தீங்களா கூட நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி தண்ணியோட மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடாதீங்க. ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அந்த தண்ணியெல்லாம் வடிக ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பல்ஸ் மோடில் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கண்டினியூஸாகவும் அரைச்சிங்களா சீஸ் மாதிரி ஆயிரும். அது வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். ஸோ அதனால அந்த மாதிரி பண்ணாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக தான் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. நான் கார்ன்ஃப்ளவர் மைதா எதுவுமே ஆட் பண்ணாமல் தான் இன்றைக்கி வந்து rasamalai செஞ்சுருக்கோம். பாருங்க, இப்போயே உங்களுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் எப்படி உதிரி உதிரியாக இருந்துச்சு, இப்போ எப்படி எல்லாம் ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்து வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்க, எவ்வளோ நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அது அப்படியே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அது பார்க்கவே அந்த ஃபீலே நல்லா இருக்கும். அதனால நம்ம கையில் வச்சு பண்ண பண்ண நம்மளுக்கே ஆசையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனால் கை தான் கொஞ்சம் வலிக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் பார்த்தா நம்ம டேஸ்டியான rasamalai சாப்பிட முடியாதுல்ல. அதனால கஷ்டம் பார்க்காம நம்ம கொஞ்சம் நல்லா செஞ்சு எடுத்துக்கலாம். இதே வந்து நீங்கள் ரெண்டு லிட்டர் பாலுக்கெல்லாம் செய்யும் போது மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து ரொம்ப கை வலி எடுத்துக்கும். நான் தான் அரை லிட்டர் பாலில் தான் செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நீங்கள் நிறையா பால் ஆட் பண்ணும் போது வந்து மிக்சி ஜாரில் போட்டு கூட பல்ஸ் மோட் கொடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இது வந்து நீங்கள் நான் ரவுண்டாகவும் பண்ணிக்கலாம், ரவுண்டாகவும் rasamalai பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இது மாதிரி சப்பட்டையாகவும் பண்ணிக்கலாம். நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா ரவுண்ட் பண்ணிட்டு ஒரு லைட்டாக ஒரே ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்களா சைடில் எங்கேயுமே வெடிப்பு வராமல் சூப்பரான rasamalai அந்த பால்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிரும். கடையில் வந்து நல்லா பெருசு பெருசாக பண்ணி வைப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து பெருசு பெருசாலாம் பண்ணல. ஏன்னா நான் கம்மியான பாலில் செய்கிறதுனால நம்மளுக்கு பெருசாக பண்ணோமா நிறைய கிடைக்காது. அதனால குட்டி குட்டியாக தான் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் இந்த சைஸ் பண்ணீங்களாவே உங்களுக்கு நிறைய நல்லா பெருசாக பால் மாதிரி நல்லா பெருசாகி வரும் நம்மளுக்கு. இந்த சைஸ்லாம் நம்ம பண்ணோமாவே அரை லிட்டர் பால்லாம் நம்மளுக்கு வந்து பதினாலு rasamalai கிடைக்கும், ஃபோர்டீன் ரசமலாய்ஸ் கிடைக்கும். இது வந்து பார்க்க சின்னதாக தான் இருக்கும். ஆனால் சுகர் சிரப்பில் நம்ம பாயில் பண்ணும் போது இதே டபுளாகி நம்மளுக்கு கிடைக்கும்.
நம்ம வந்து அந்த ரசமலாய் வந்து ஃப்ளாட்டாக பண்ணும்போது அவ்வளோ நல்லா ஸ்மூத்தாக நம்மளுக்கு வெடிப்பே வராமல் இருக்கும். நீங்கள் ரொம்ப அழுத்துனீங்களா சைட்லாம் வெடிப்பு வந்துடும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரநூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் இது வந்து இந்த கம்பி பதம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்ல. கம்ப்ளீட்டாக சுகர் மெல்ட் ஆனால் போதும். இப்போ சுகர் கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கோம்ல ரசமலாய், இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் டூ ஹண்ட்ரட் கிராம்லேருந்து ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் வரைக்கும் சர்க்கரை எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் அஞ்சு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பத்து நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் இந்த ஒரு ஸ்பேட்சில் வச்சு நம்ம திருப்பி விட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் நம்ம வேக வச்சு எடுத்தோமோ. ஸோ நல்லா பாருங்க, நான் சொன்னால அதே டபுள் ஆகி கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம பச்சை தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா வந்து அந்த சுகர் சிரப்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே வந்தால் தான் நம்ம வந்து அந்த ரபடியில் போட்டு சோக் பண்ணும் போது நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தான நம்மளுக்கு ரசமலாய் கிடைக்கும்.
சாப்பாடு.
பாருங்க, நான் அழுத்தி காமிக்கிறேன் எவ்வளோ நல்லா ஸ்பாஞ்சாக சூப்பராக இருக்குன்னு ரசமலாய். பாருங்க, நம்மளுக்கு உடையவே இல்லை, நல்லா சாஃப்டாக ரசகுல்லா எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். நல்லா ஸ்பாஞ்சாக இருக்கும் சாப்பிடும் போது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பேட்சில் வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்க, இது மாதிரி கம்ப்ளீட்டாக அந்த தண்ணி எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே வந்து ரொம்ப அந்த வேகாம இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன் உடஞ்சிரும் ரசமலாய். ரசகுல்லாஸ் வந்து நல்லாவே உடஞ்சிரும். இப்போ வந்து நல்லா நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும்ல நம்ம ரசகுல்லா சாப்பிடும் போது அதே மாதிரி தான் இருக்கும். ரசகுல்லாவும் சேம். இதை வந்து நம்ம ரசமலாய் என்ன பண்ணுவோம்னா பாலில் போட்டு ரபடியில போட்டு சோக் பண்ணுவோம். ரசகுல்லா வந்து சுகர் சிரப்லேயே அதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடுவோம். அதுதான் ரசகுல்லாஸ். நீங்கள் ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் செய்யணும்னா பால் வாங்கி ரபடி மட்டும் செஞ்சுட்டு ரசகுல்லா கடையில் விற்கிறாங்களா அதை வாங்கி அந்த சுகர் சிரப்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் ரபடியில் போட்டு நல்லா சோக் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து நான் அந்த தண்ணியெலாம் எடுத்து வச்சுருக்கேன்ல அந்த ரசகுல்லா, அதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ரசமலாய், அதை வந்துட்டு ரபடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஓவர் நைட் நீங்கள் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் உடனே உங்களுக்கு வேணும் சீக்கிரம் சோக் ஆகணும்னா என்ன தெரியுமா பண்ணுறீங்க, நம்ம ரபடி செஞ்சுருக்கோம்ல அதில் வந்து அந்த ரசகுல்லா செஞ்சோம்ல அதை வந்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு நல்லா பாயில் பண்ண விட்டீங்களா அந்த பால்லாம் அந்த ரசகுல்லா கூட சூப்பராக இறங்கி நம்மளுக்கு ரசமலாய் கிடச்சிரும். நான் வந்து அந்த கப் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால திரும்பி நான் வந்து பெரிய பவுலுக்கு மாற்றி இருக்கேன். இது வந்து ஓவர் நைட் நான் ஃப்ரிட்ஜில் வந்து சோக் பண்ணி எடுத்தேன். நல்லா கலரும் சேஞ்ச் ஆகி கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பாதாம் தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
பாருங்க, ரொம்ப சூப்பரான பஞ்சு போல சாஃப்டான ரசமலாய் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. கண்டிப்பா இந்த ரெசிபியை வந்து நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியா நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். கொஞ்சம் டைம் தான் ஆகும். ஆனால் மெ பொருள்லாம் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அதுக்கு பதிலாக பாதாம் மிக்ஸ் கூட நான் ரெண்டு ட்ராப் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளேவருமே நல்லா தான் இருக்கும். பாருங்க, ஒவ்வொரு ரசமலாயும் எவ்வளோ பஞ்சு போல இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Aaria's Home Baking and Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.